Bye tata.
Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Shobika, Rithika.
உங்க Durga Gandhi Shobika Rithika.
இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தன்வந்த், ரிஷ்வந்த், சித்தி, சித்தப்பா இவங்களுக்கெல்லாம் வந்து சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். அவங்க ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய், ரொம்ப நாள் கழிச்சு என்ன பாக்குறீங்க. எப்படி நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ரீசன் ரொம்ப நல்லா இருக்கா. எல்லாரும் ரீசன் கேட்டீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னும் கொஞ்சம் வால் ஆயிருச்சு ரிஷனுக்கு, நல்லா வால் பண்றான்.
சுருதி பாருங்க, இழைச்சி போச்சு, கருப்பாயிருச்சு. ரிஷ் வந்து கொஞ்சம் கலர் மாறிட்டான், தன் வந்து கலர் மாறிட்டான்.
பாருங்க, எங்க ஊருக்கு வந்து கலர் பண்ணிடுவாங்க.
கஷ்டப்பட்டு நான் உங்களுக்கு உடம்பு தேத்தி விட்டு கலராக்கி காமிச்சுட்டேன், இங்கே வந்து கருப்பாயிட்டீங்க. சரி ஓகே, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு வந்தோமா, சரி அப்படியே இவங்களையும் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு வந்தோம். வரப்போ எங்கள் ஆயா பார்த்தீங்கன்னா குழம்பு, கோழி குழம்பு வைக்கிறாங்க. எங்கள் சுருதி வீட்டுக்காரர் கறி எடுத்துகிட்டு வந்தார். கோழி குழம்பு எங்கள் பாட்டி ஸ்டைலில் எண்ணெய் ஊற்றி. ஏம்மா வாயை திறக்க மாட்டேங்கிறா?
ம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு.
ஆமா, அது போடுறப்பதான் சொல்லணும்.
இங்கே வந்து எங்கள் ஞாபகம் வந்துச்சா இல்லையா உனக்கு?
ம், நீங்க போடுறப்ப கஷ்டமா தான் இருந்துச்சு.
ஆ
ம் இந்த கடுகு போடுறேன், கடுகு.
ஆ
அப்பயே வீடியோ பாப்போம் ஒவ்வொன்று. நான் அப்பயே இவங்க அப்பா சொல்லிட்டு இருப்பேன், இந்த சண்டே விழாக்கள் தான் நான் வேற இல்லாம போயிட்டேன் அப்படின்னு.
உன்னை எல்லாரும் கேட்டாங்க, இந்த வாரம் சண்டே விழாக்கில் சுருதி இல்லை, எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னாங்க. கறி குழம்பு இன்னைக்கு சண்டே விழாக்கே எங்கள் பாட்டி தான். இன்னைக்கு சண்டே, இன்னைக்கு இங்கே தான் சமைக்கிறோம். இன்னைக்கு கல்யாணங்கிறதுனால ஒன்றும் வேலைக்கு ஆகலை.
என்ன நினைச்சிட்டு இருக்க? ஆ?
கொட்டிக்கிறது ஒன்றரை
அம்மா மாதிரி படிச்சு வச்சுட்டு இருக்க? ம்? என்ன அம்மா ஆடியாகிறான்.
ஆடிக்கிட்டே இருக்கானா அவனை காமிங்க. ரிஷ்வந்த பாருங்க எல்லாரும், சின்ன குஞ்சான பாருங்க, அழகு மிட்டாயி
அங்க போற போனாச்சு பிடிக்க போய் போறான்
ஏ எதுக்குடா?
தம்பி.
லட்டு. ரிஷந்த் அழகி, என்னப்பா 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 அச்சோ அழகு மிட்டாயோ.
சுருதி எங்க புடிச்சு முடி பிடிச்சி ஆட்டாட்டு நட்டாங்க கார்ல வரப்ப. யாரு இந்த அழகு? பாக்குறான் வருண்ண, என்னன்னு கேளுங்க. சிரிக்கிறான். ஜெல்லு மிட்டாயி அங்க ஒரு முடி மூக்கு பிடிச்சிட்டு இருக்கான் அந்த பிள்ளைய. என்னடா என்னடா சினேகா மாதிரி இல்ல, அது யார் மாதிரி சிம்ரன் மாதிரி தொப்புளு காமிச்சிட்டு இருக்க. ஆ அடக்கொடக்கமா இருக்கிறது இல்லையா பையன்? அறிவில்ல என்ன பிச்சு படுவாடி ஜல்லு ஊத்திக்கிட்டு. டேய் டேய் ரிஸ்வந்த், உன்னை நிறைய பேர் மிஸ் பண்றாங்க. ரிஸ்வந்த் ரிஸ்வந்தை நாங்கள் மிஸ் பண்றோம் மிஸ் பண்றோன்ட்டு எத்தனை மெசேஜ். ஏன் சுருதி என்ன பண்ணலாம் ரிஸ்வந்த இங்கே கூட்டு வந்து எப்படியும் அவனை கருப்பாக்கி விட்ட சுருதி.
மிஸ் பண்ணாங்க, தூக்கிட்டு போங்க.
உன்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி விட்டேன்.
எங்க ஊருக்கு வந்தா கருப்பு தான்.
ஆ கஷ்டப்பட்டு நான் கலர் ஆக்கி அமுச்சு விட்டேன், நீ அவனை அசால்ட்டாக கருப்பாக்கிட்ட.
அது வந்து கோயம்புத்தூர்.
நீ சுருதி இழைச்சிருச்சு இல்லைங்க? ஏன்
எனக்கு தெரியல எனக்கு.
நல்லா தான் இருந்த. இங்கே வந்து உங்கள் வீட்டுக்கார வீட்டுக்கு வந்து சந்தோஷமா புச்சுன்னு கு குண்டாவன்னு பார்த்தா இழைச்சி போயிட்டா.
ம் ம்
ஆ உங்கள் வீட்டுக்காரர் தான் குண்டாயிட்டாரு.
புச்சுன்னு குண்டாயிட்டாரா?
ஆமாம், ஒரு வழியா என் பொண்டாட்டி பிள்ளைங்களும் கோயம்புத்தூர் கூட்டு வந்துட்டோய் அப்படின்னு குண்டாயிட்டாரு. ரிஷ்வன் யாரு யார் அது? யார் இந்த அழகு? என்ன சும்மா ஏதோ பேசுறதுக்கு வரான், வார்த்தை வர மாட்டேங்குது போல சின்ன பையலுக்கு. டேய்
கடைக்கு போயிட்டான்.
இவன் ஒருத்தன். தன் வந்து பார்க்கலாம் இருங்க. தன்வந்த் நீங்க எல்லாரும் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு எல்லாரும் கொடியா.
இங்க வா, இங்க மேலே ஏறி வா. காசு வாங்கிட்டு போலாமா?
மா நான் போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலாங்க.
வா
அவனுக்கு ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வரலாங்க.
பெருமா வா, மூணு முட்டாய் தராங்களா வா.
ஆமா ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
முட்டாய். ஹாய் சொல்லு.
இங்க பார், இங்க பார், சப்ஸ்கிரைபருக்கு ஹாய் சொல்லு.
ஹாய் ஹாய் சொல்லுங்க.
இங்க பார், ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஹாய். என்ன தர தேடுறங்க?
ஐயோ சோவிமா இங்க வா சாமி.
போச்சு, புடவை பூரா உருவி போட்டான்.
சோவிமா இங்க வா.
அங்க வர அங்க புடவை பூரா எடுத்து முக்காடு போட்டுக்கிட்டான். தன்வன் தன்வன் ஹாய் சொல்லிட்டு போ. டேய் கேட்கவே மாட்டான் அந்த பையன் மட்டும்.
கொஞ்சம் ஆத்து, கொஞ்சம் ஆத்துட்டா கம்மி சூடு
சோபி வாங்க, முடி பிடிச்சிக்கிட்டானா?
சூடாக இருக்குன்னு கொஞ்சம் ஆத்துட்டா.
தன்வந்த் என்னது என்னது? ஆ
மடியில உட்கார வச்சிட்டீங்க.
டீ எங்க ஆயா ஊத்துனதும் கீழே கால் நீட்டி நீட்டி விட்டு உட்காந்துக்கிட்டாங்க. எங்க வருதா ஆயா ஆயான்ட்டு. என்னம்மா
எந்திரிச்சாம உட்காருவா. ஏந்திரி ஏந்திரி உட்காரு.
ஆ சாக்கு போடுறாங்க. எந்திரி, மெதுவா போடுமா, பறக்க போகுது குப்பை. எங்க வீட்டு மியாவும் பாருங்க.
ம் உட்காரு உட்காரு உட்காரு.
இதில் உட்கார சாமி.
உங்க குச்சியா வயிறு நஞ்சிச்சா?
இந்தாண்டு போட்டுலாட்டினா
சரி.
இந்த இப்படி போட்டுக்கா வந்தாருல.
ஆ எங்கப்பா?
பூனாச்சி.
நல்லா பிள்ளைங்களாம் இழைச்சிட்டாங்க கண்ணு, பையனும் இழைச்சிட்டான்.
ஆ ஆமாம்.
ஏ படிச்சிருந்தா இந்தா.
எந் எந்த பிள்ளைங்க அழைச்சிட்டாங்கடா?
ம் ஆ
ஆ சூரியன் சரி காலை பிடிக்கிறான்.
இந்தா
ஆமா, புதுசா காலெல்லாம் புடிச்சிட்டு இருக்கிறான்.
கால் பிடிச்சா நோவு வந்துடும். அந்த குழந்தை எடுத்த சாமி ஆற்றி ஊற்றலாம். பாப்பா சாமி நல்லா படுக்காத.
காலை பிடிக்கிறான்.
இந்தா நீ ஊற்றி பார்க்கலாம்.
அவன் காதை அவனே பிடிச்சுக்கிறான்.
பிஸ்கட் எடுத்துக்கோ.
ம்
அவன் காதை அவனே பிடிச்சுக்கிறான்.
ஆ
ம் ஊற்றி நல்லா கொஞ்சம் கொண்டாத்தா.
தூக்கம் வந்தா ரெண்டு கை மூக்க வச்சு இப்படி அழுத்திக்கிறான். அப்புறம் அவனே கத்துறான்.
அண்ணா இருக்குது டீ நான் ஊற்றி தரேன்.
நிறைய வேலை பண்ண வேண்டியது எங்க.
இரு சாமி இரு சாமி ஆற்றி தரேன். நான் இங்கே ஆத்திரம் அங்கே ஊற்றுறான்.
ஊது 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 ஊது, காற்று பூரா உள்ள போகுது.
ஊது சாமி ஊது.
ஆ அவ்வளோதான்.
ம்
தம்பி
அதுக்கு ஒரு பிஸ்கட் கொடுத்துரு சாமி, அதுக்கு தான் ஓடியாருது.
எத்தனை கிலோ சுருதி?
ரெண்டு.
ரெண்டு கிலோ.
ம்
எங்கள் ஆயா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டைலில் வைப்பாங்க, ஆனால் சரியான டேஸ்ட் இருக்கும் குழம்பு.
கொஞ்சம்
அன்னைக்கு நோம்பிக்கே நல்லா சாப்பிட முடியலம்மா, நல்லா நம்ம அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு.
ம்
ம் கறி தான் ஏகப்பட்டதை எடுத்து வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தோம். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, கடுகு, எண்ணெயா போட்டு இது நல்லா வணக்கி விட்டுருணுமா?
ம் ம் வதக்கி விட்டு உப்பு போட்டு அப்புறம் மிளகா சந்தாலம் ஊற்றி.
ஆ மசாலா அரைச்சியா?
ம் ம் அதான்
ஆ என்ன மசாலா இது? இதில் என்ன இருக்குது?
எல்லாம் எல்லா செலவும் போட்டு அரைச்சிருக்கிறேன்.
என்ன சொல்லுவ?
கொத்தமல்லி, சீரகம், தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் போட்டிருக்கு.
ஆ ஆ ஆ ம் எல்லாம் போட்ட மசாலா. நைட்டு கிளம்புனா தான் காலையில் கிளம்ப முடியும்.
விவசாயி எப்படி விட்டுட்டு போகிறது?
அம்மா இப்போ போகணும், நாளைக்கு காலைல அவங்க அப்பா வேலைக்கு போகணும். என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு போயே ஆகணும். அவ்வளோதானா? ஒரு வணக்கு வணக்கிட்டு மசாலா சேர்த்துக்கலாமா?
ம் நல்லா போட்டு ஆட்டியாச்சு.
ம் ஆனால் சூப்பராக இருக்கும் குழம்பு. சரி டேஸ்ட் இருக்கும், சரி டேஸ்ட். பிராய்லர் தான் எடுத்தோம் ஒரு ரெண்டு கிலோ. ம் தாத்தா இருந்திருந்தா இந்த நாட்டுக்கோழி பிடிச்சிட்டு வந்திருக்கோம்.
வேகணுமில்ல.
நல்லா வேகட்டும், நல்லா கெட்டியாக குழம்பு கொஞ்சம் காரசாரமாக.
ம் நல்லா வேகணும் சாமி.
ம்
காரம் வைக்கணும் சாமி, அப்போ தான் சாமி சளி இருக்காது.
ம்
ஆமாம், காரம் வச்சு சாப்பிட்டா சளி இருக்கவே இருக்காது.
சரி, இப்போ மசாலா பார்த்தீங்கன்னா ஊற்றியாச்சு. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்மளோட குழம்பு ரெடி ஆயிரும். பாட்டி ஸ்டைல் குழம்பு.
இன்னும் கொஞ்சம் ஊற்றலாமா?
ம்
காரமெல்லாம் சுருக்குன்னு தின்னா சளியே இருக்காது.
ம்
நல்லா காரம் போட்டு சாப்பிடணும். குழம்பு காரம் இல்லாத சாப்பிடணும்.
எங்க தா தன்வந்த் வயிற்றுல இருக்கிறப்ப தாத்தா ஒரு டைம் குழம்பு வச்சு கொடுத்தாரு பார்த்தியா, தலை தூக்கி போல.
ஆமாம்,
செம்ம காரம்.
ம் போதும் சாமி.
திங்கவே முடியல.
ஆ நம்ம என்ன பண்ணுறோம்?
ம்
ம் சூப்பர். நான் வச்சு குழம்பு நல்லா இருந்தால் அப்போ ஆறு வச்சு நல்லா இருக்கும்.
யார் வச்சாலும் நல்லா இருக்காது, நீ வச்சாதான் நல்லா இருக்கும். அதுக்கு தான் வரப்பே கறி தூக்கிட்டு வந்துடுறது, நீ வச்சா குழம்பு நல்லா இருக்குன்ட்டு.
எங்க தன்வந்த் வந்துட்டான்.
வந்துடுறேன் சாமி, நான் அங்கே வந்துடுறேன் புடி கம்முன்னு இரு. நான் பார்த்துக்கிறேன்.
ம்
நீ எங்கே வேணாலும் நீ விளம்பரத்துக்கு,
அவங்க அக்கா வேலை போறாங்க தன்வந்த்.
ம்
நீ எங்கே வேணாலும் விளம்பரத்துக்கு போ, நான் பார்த்துக்கிறேன்.
எங்கள் பாட்டி எங்களோட வர போகிறாங்கோ.
நான் வந்து பிள்ளைங்களை எப்படி நான் உயிர் இருக்கிற வரைக்கும் காப்பாற்றி விட்டுறேன்.
ம் தன்வந்துங்க.
எங்கே போனாலும் பிள்ளைங்க இழுத்துக்கிட்டே போகாத.
ஆ டேய் ஹாய் சொல்ல தன்வந்த்.
ஹாய் சொல்லுமா அம்மா, ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய்.
ஆ ஏ ஹாயே சொல்ல மாட்டேங்கிறான் அவன்.
ம் சாமி காரம் போது தானே பாரு.
தன்வந்த் உங்களை எல்லாம் மறந்துட்டான் போல.
இந்தா இன்னும் கொஞ்சம் போட்டா நீ பாரு.
அம்மா காரத்தை பற்றி என்கிட்ட கேட்கலாமா?
ஐயோ தண்ணி வள போகிற சாமி, தண்ணியே இல்லை. ம் உப்பு எல்லாமே போதுமா?
உப்பு போதும்.
இன்னொரு பாக்கெட் போட்டா
ம் கொஞ்சமாக காரம் போடுமா.
ஏய் காரம் நிறையா இருக்க போகுது கூட நான் பார்க்குற புடி.
போதும். சரியாக போகும்னு நினைக்கிறேன்.
இங்கே இந்த பிள்ளை பாட்டு காரத்தை போட சொல்லிட்டு எனக்கு நாக்குல புண்ணு வருது.
இன்னும் கூட தண்ணி இன்னும் கூட தண்ணி கொஞ்சம் ஊற்றணும் சாமி.
ம்
ஆமாம், கறி வேணுமில்ல சாமி. ஆ எல்லாம் போதுமா?
போதும், இந்த மசாலா கொஞ்சம் காரமாக இருக்கு போதும்.
வேணாமா?
இன்னும் போடுறது இன்னும் காரமாக இருக்கும்.
வேணாம். இந்தாடா ஏய் சொம்பு கூட தண்ணி மொண்டு மொண்டு கீழே ஊற்றிக்கிட்டு அங்கெல்லாம் ஊற்றிட்டானா?
அவன் பாரு துரு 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 எதுங்க பாருங்க பாருங்க.
இந்தா சாமி போதுமா?
ம் போதும், நல்லா வேகட்டும். பசிக்குது, சீக்கிரம் குழம்பு வேக வைமா.
அவ்வளோதான் அவ்வளோதான். அங்கே என்னதான் தேடுறான் சாமி?
செம்ம பசி.
உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குதா?
உப்பு மட்டும் கொண்டா கொதிக்கிட்டு கொதிக்கிட்டு போட்டுக்கலாம்.
எங்க தன்வந்த் வேற, தன்வந்த் வேற ஏதாச்சும் ஒன்று தொலைவிட்டே இருக்கான்.
ஆ
அங்கே வெளியே எடுத்து போய் விளாடு, வெளியே எடுத்து போ, வெளியே எடுத்து.
எங்க ஆயா பார்த்து விட்டுருச்சு. இவன் எதையாவது ஒன்று பண்ணிக்கிட்டு போட்டு உருட்டிக்கிட்டு பரட்டிக்கிட்டு கொட்டிக்கிட்டு இதே இவ்வளோதான் பண்ணுவாங்க. பாருங்க தேடிட்டு இருக்கான். அடுத்தது எதையாவது எடுத்து கிடைக்குதா? என்னது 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 எங்க இருக்கு? என்ன ஒன்று காணோம்.
ம் சரி சாமி, நம்ம இதெல்லாம் வேலைக்கு கழுவி விடுறோம்.
ஓய் ஆ சாப்பாடெல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. தன்வந்த் இப்போ தான் ரித்திகா பார்க்குறேன். ஃபேன் கொஞ்சம் சவுண்டாக கேட்கும்.
இல்லை சாமி சாப்பாடு கொடு.
என்ன
சாப்பாடு குழம்பு போட்டா
ஆ நீமா இதை வராரு.
ராஜா சரி
பாட்டு
சரி சாப்பிடு சாப்பிடு.
அப்படி சாமி இந்த இல்லாட்டி இந்த தட்டு போட்டுக்கிறியா? இந்த இதில் போடு.
ஆ சின்ன தட்டு அதில் சாப்பிட முடியாது. நீ சாப்பிடுமா குட் கேர்ள சாப்பிடு.
வேறு தட்டு தட்டா? அட இதுன்னா நல்லா இருக்கும். தொட்டாலும்
ஏய் இன்னைக்கு கா காலையில் இல்லை பிள்ளை, நைட்டு.
பல்லாடுறா
ஹாய் சொல்ல ஆரம்பிச்சிட்டான்டா. ஏய் ஹாய்.
சாமியா. சித்தப்பா தட்டு அது குழம்பு ஊற்றலாம். தண்ணி அங்கே வச்சு
கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டான்டா. நீ கொடுத்துரு மொத்தம்.
அப்படி வா சாமி. இந்தா இந்த சோம்பு நீங்கள் வச்சுக்கோங்க.
எங்கள் ஆயா அப்படி இப்படி எப்படியோ கொண்டு வச்சிருவாங்க.
ஆ
ஆனால் குழம்பு நல்ல டேஸ்ட் இருக்கும், பயங்கர டேஸ்ட். இன்றைக்கும் அதே மாதிரி சேம் ஃபீல்.
அங்கே போய் எல்லாம் சூப்பர் சூப்பர் குழம்பு வச்சிடலாம் வீட்டில்.
எங்க எங்க ஆயா கோயம்புத்தூர் வந்துட்ட, நீ கவலைப்படாத, உனக்கு சூப்பர் சூப்பராக குழம்பு வச்சு நான் சோறு போட்டு தரேன் அப்படி.
அங்கே நம்ம வீட்டில்
நீங்களாம் சாப்பிடுவீங்க, நான் தான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன் ஆயாவை.
எப்படி எப்படி குழம்பு வைக்கணும்னு அப்போ பார்த்துக்கோங்க.
அந்த வேற நீ எல்லாம் சாப்பிடுவோம், நான் தான் ஆயா விட்டு தனியாக இருக்கிற மாதிரி இருக்குமா.
ஐயோ அப்படியெல்லாம் இருக்குது சாமி.
ஆமா.
இவ்வளோ வருஷம் நீ ஆயா பக்கத்தில் வச்சுட்டு தான் இருந்த, நான் கொஞ்சம் வருஷம் வச்சுக்கிறேன்.
ம் ம் நல்லாதா சாப்பிட்டு எலும்பெல்லாம்.
ம். இந்தாம்மா. தன்வந்த் பீச்சி.
நீ சொல்லு, நீ சொல்லு, நீ சொல்லு, இது பாரு, நீ சொல்லு, நீ சொல்லு.
தம்பி தம்பி கொடு, தம்பி கொடு, தம்பி கொடு.
அங்க என்ன பார்த்தப்ப பவு பவு போகணும், பவு போகுது பாரு.
ஐயோ
ஐயா முடிய புடிச்சிட்டான்டா.
வேகமா புடிச்சுக்கிறாங்க.
முடி விட்டு எடுத்துருங்க. இது இந்த முடி எடுத்துருங்க. எப்படி டைட்டா பிடிக்கிற டேய்? என்ன
மிட்டாய் விடுறான், அழகு மிட்டாய். கொஞ்சம் தூக்கம் வந்துச்சா? சின்ன தூக்கம் வந்துச்சா?
தாம்பரா.
இந்த ட்ரெஸ் இவனுக்கு குத்து மாட்டுது, என்கிட்ட இருக்க மாட்டேங்கிறான்.
அப்படியா?
ஆ அப்போ புடிச்சிட்டோம். பின்னாடி பாரு,
ஆமாம்மா,
நான் தெரியுதா? குத்துதாட்டுக்குது.
நான் தூக்கம் ஒண்ணுமே பண்ணல.
இல்லை, இங்கே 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 குத்தம்.
ஐயம்மா பாருங்க.
ஐயோ, காலை பிடிச்சிக்கிட்டான்.
மது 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 மது
நீ விடு ரித்திகா, நான் பாத்துக்கிறேன் விடு. நான் விட் நான் பாத்துக்கிறேன் விடு ரித்திகா.
அது பரவாயில்ல, விட்டுருவோம் விட்டுருவோம்.
என்னப்பா முடி வேணுமா? சரி நீ இழுத்துக்கோ, நீ இழுத்துக்கோ, நீ பெரியம்மா முடி இழுத்துக்கோ. குத்துதா?
குடிச்சானா அவ்வளோதான்.
சரி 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 சரி, நீயே வச்சுக்கோ. அவனுக்கு ட்ரெஸ் குத்துதாட்டுக்குதுல்ல.
குத்துதாம்மா?
இது இந்த எம்ப்ராய்டிங்கில் இந்த ஸ்டோன் எல்லாம் குத்துங்க.
பெரிய குத்துதா உனக்கு?
அப்ப என்னோடது
பாப்பா ட்ரெஸ்ல வந்து அந்த மாதிரி இல்ல, என்னோட ட்ரெஸ்ல.
குத்துதா?
அழகே சின்ன மிட்டாயி என்ன வேணா?
அக்கா
ஜொல்லு மிட்டாய்க்கு ஆப்பிள் மிட்டாயி, ஆரஞ்சு மிட்டாயி, லட்டு மிட்டாயி, குட்டி மிட்டாயி, குணுக்கு மிட்டாயி, பிச்சுக்கோட்டு மிட்டாயி.
என்னடா அப்படி பாக்குற?
அறுவடி நீ
சரி சரி சரி
ஐயோ அழுகுறான்டா.
பெரியம்மா விட்டு ஊருக்கு கிளம்புறப்ப அதை ஃபீல் பண்றியா? சரி நான் அடுத்த வாரம் வரேன்.
சரி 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 சரி
வார வாரம் வந்து உன்னை பார்த்துட்டு போறேன்.
சரி சரி சரி.
வார வாரம்லாம் எங்க முடியும்? ஏதோ இன்னைக்கு அத்தி பூத்தா போல வந்து பார்த்துட்டு போயிருக்கோம்.
ரிசந்தா.
ஆரடி அழகு பெத்த மிட்டாயி. யா கொஞ்சம் வச்சு பாருங்க.
ம்
யார் பெத்த அழகு? சுருதி பெத்த அழகா?
சரிம்மா சரிம்மா.
பெரியம்மா பெத்த அழகா? பெரியம்மா பெத்த அழகா நீ? அப்படியா? பெரியம்மா பெத்த அழகா? ஆரடி இது யாருமா? பெரியம்மா தூக்குன்னு உனக்கு குத்து. நான் ஒரு மணி
ரிசந்தா, என்ன வேணும்?
இந்த குத்து மாட்டுக்குது ட்ரெஸ்ஸ. ஆ சரி. டே என்ன வேணும் உனக்கு?
ம் சரிம்மா.
என்னம்மா? தெரியுமா சவுண்டு மட்டும் மறக்கல.
ம்
அழகே.
ஏ தம்பி இருக்கிறாமா.
பாய் பாய்.
பாய் டாடா, போயிட்டு வரேன்.
அப்பாவுக்கு சொல்லு, அப்பாவுக்கு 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 அந்த அப்பாவுக்கு
அக்காவை கூப்பிடுவோம்.
பாய் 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 பாய்.
அந்த அப்பாவுக்கு
போயிட்டு வாங்க. ஆ போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரோம் போயிட்டு வரோம்.
ம்
வணக்கம் வணக்கம் வைக்கிறா பாருங்க.
ஆ வாங்க சொல்லு, வாங்க வாங்க போயிட்டு வரோம், வாங்கி
ஆ வாங்க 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 வாங்க.
Good night.
Good night.
அப்பா அந்த.
அக்காலாம் வராங்க, அக்காலாம் கோயம்புத்தூர்.
அக்கா.